மேஷம் ராசி அன்பர்களே, இனிய வணக்கம். மேஷம் ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு இந்த ஒரு நாள்ல எதுலேயும் நீங்க பொறுமையை வந்து கடைபிடிக்கணும். திடீர் திடீர்னு பிரச்சனைகள் ஏற்படலாம். உங்களுடைய குடும்பத்துல கூட நீங்க நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு சண்டைகள் ஏற்படும். இல்லைன்னா உங்களுடைய குழந்தைகள் ஏதாவது தவறுகள் செய்துட்டு வருவாங்க. உங்கள்கிட்ட யாராவது பொய் கூட கூறுவாங்க. நீங்க நினைத்த காரியம் ஏதாவது ஒன்று நடக்கிற மாதிரி போயிட்டு அது நடக்காம இருக்கும். இதனால நீங்க ரொம்பவும் ஆக்க ரொம்பவும் கோவப்படுவீங்க. அப்படி கோவம் நீங்க படாம மிகவும் பொறுமையா இருக்கணும். பொறுமையா இருந்து அந்த ஒரு பிரச்சனையை எப்படி தீர்க்க முடியும் அப்படிங்கிறத உணர்ந்து இந்த ஒரு நாள்ல உங்களுடைய பொறுமையை நீங்க கடைபிடிப்பது உங்களுக்கு மிகவும் நல்லது. இந்த ஒரு நாளில் பொறுமையை இழந்து ஏதாவது நீங்க செய்யணும் அப்படின்னு பதிலுக்கு பதில் நம்மளும் பண்ணணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா கட்டாயம் அது உங்களுக்கு தோல்வியை மட்டுமே ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல திடீர் முடிவுகள் எதுவும் இந்த ஒரு நாளில் நீங்கள் எடுக்கக்கூடாது. அவன் இது வாங்கிட்டான், இது வாங்கிட்டான், மற்றவங்க இது வாங்கிட்டாங்க, அது வாங்கிட்டாங்க அப்படின்னு கூறி நம்மளும் இப்போ இந்த பொருளை நம்ம வாங்கியே ஆகணும் அப்படின்னு ஒரு தேவையில்லாத ஒரு பிடிவாத குணத்துடன் நீங்க ஏதாவது ஒரு செயலை செய்தீர்கள் என்றாலும், ஒரு பொருளை வாங்கினீங்க என்றாலும் அது ரொம்ப நாளைக்கு உங்கள்கிட்ட தாக்கு பிடிக்காது. அதே மாதிரி இந்த பொருளினால் உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் மட்டுமே அந்த ஒரு நாளில் ஏற்படும். எனவே திடீர்னு எடுக்கிற முடிவுகளை நீங்க தவிர்த்து கொள்வது மிகவும் நல்லது. இல்லைன்னா அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனைகளுக்கு ஆளாக்கிவிடும். புதிய முயற்சிகள் ஒரு முறைக்கு பல முறை நீங்க யோசித்து ஈடுபடணும். புதிய முயற்சிகள் எது எடுத்தாலும் சரி, அதை ஒரு முறைக்கு பல முறை யோசிங்க. குடும்பத்துடன் குடும்பத்தை இருக்கிறவங்கள்ட்டையும் கூறுங்க. கூறிட்டு அதுக்கப்புறம் அந்த முடிவை எடுங்க. அந்த முடிவானது கண்டிப்பா உங்களுக்கு மிகவும் சரியானதாக இருக்கும். தாயின் உடல் நலனில இந்த ஒரு நாள்ல நீங்க கவனம் செலுத்தணும். தாயோட உடல் நலத்துல கவனம் செலுத்தி ஏதாவது சின்ன பிரச்சனை வந்தாலும் உடனே மருத்துவரை அணுகுவது மிகவும் நல்லது. சின்ன பிரச்சனை தானே, இது என்ன செய்ய போகுது அப்படின்னு நீங்க விட்டுட்டீங்கன்னா அது பிற்காலத்துல பெரிய பிரச்சனையாகி திடீர் செலவுகள், பெரிய பெரிய செலவுகள் நீங்க செய்வதற்கு ஆளாகக்கூடும். எனவே இதனையும் மனதில் வைத்து எந்த பிரச்சனைகள் வந்தாலும் உடனே மருத்துவரை அணுகிவிடுங்கள். சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கு இந்த ஒரு நாளில் வாய்ப்புகள் அதிகமாக உண்டாகும். வெளியில் கொடுத்து வைத்த பணங்களும் இந்த ஒரு நாளில் உங்களை தேடி வந்துவிடும். நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத இடத்திலிருந்து இந்த ஒரு நாளில் உங்களுக்கு பணமானது அதிகமாக கிடைக்கும். இதனால் நீங்கள் மிகவும் சந்தோஷப்படுவீர்கள். தெய்வ பணிகளில் ஈடுபடுவதற்கான சந்தர்ப்பம் உங்களுக்கு இந்த ஒரு நாள்ல ஏற்படும். நீங்களே நினைத்து பார்த்திருக்க மாட்டீங்க, இந்த செயல்கள்லாம் நம்ம சாமிக்கு பண்ணுவோமா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. ஆனா இந்த ஒரு நாள்ல உங்களை தேடி வாய்ப்பானது வரும். கண்டிப்பா அதை நீங்க அவமதிக்காம அதை அதை உங்க முழு மனதுடன் நீங்க செய்யுங்க. செய்து உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் அதை நீங்க கூறுங்க. உங்களுடைய வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் இந்த தெய்வ பணிகள்ல நீங்க செய்யறது மூலியமா உங்களுடைய வேண்டுதல்கள் கட்டாயம் உங்களுக்கு ஏற்படும். உறவினர்களுடன் அனுசரித்து செல்வது உங்களுக்கு மிகவும் நல்லது. உறவினர்களை அனுசரிக்காம நான் சொல்றதுதான் சரி, இதைத்தான் அவங்க கேட்கணும், இல்லைன்னா அவங்க உறவே வேண்டாம் அப்படின்னு நீங்க கூறிக்கிட்டு இருந்தீங்கன்னா அது பிற்காலத்துல ஏதாவது ஒரு பிரச்சனைகளுக்கு உள்ளாக்கப்படும்.
பிற்காலத்துல நீங்களே உங்க உறவினர்களை தேடி போக வேண்டிய சூழ்நிலையும் ஏற்படும். எனவே எது செய்தாலும் உங்களுடைய உறவினர்களிடத்திலும் சரி, நண்பர்களிடத்திலும் சரி, ஒரு முறைக்கு பல முறை யோசித்து அதை நீங்கள் செய்து கொள்வது அது உங்களுக்கு மிகவும் நல்லது. வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் சிறு சிறு பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்பட்டு கொண்டேதான் இருக்கும். அந்த பிரச்சனைகள் தொடர்ந்து நீடிக்காது. திடீர்னு ஏற்பட்டு திடீர்னு அந்த பிரச்சனைகள் அதுவாகவே நீங்கிவிடும். எனவே வியாபாரத்திலும் சரி, தொழிலிலும் சரி, உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அதனை நினைத்து நீங்கள் பயப்பட வேண்டிய தேவை கிடையாது. உடல் வலியால் இந்த ஒரு நாள்ல உங்களுக்கு அவதிப்படுகின்ற வாய்ப்பு உங்களுக்கும் சரி, உங்க குழந்தைகளுக்கும் இந்த ஒரு நாளில் கட்டாயம் இருக்கும். உடல்ல அதிக அழுத்தம் தரும் வகையில வலுவான எந்த விதமான வேலையையும் நீங்க செய்யாம இருக்கிறது உங்களுக்கு மிகவும் நல்லது. வெயிட்டு தூக்குறது, அதிகமான வெயிட்டு தூக்குறது, அதிகமான வேலையை செய்வது எதுவாக இருந்தாலும் அதை நீங்க இந்த ஒரு நாள்ல தவிர்த்து கொள்வது மிகவும் நல்லது. இத்தனை நாட்கள் வர சும்மா இருந்துட்டு திடீர்னு இந்த மாதிரி கஷ்டமான வேலையை செய்யும் பொழுது உங்களுடைய உடம்பு வந்து ஒத்துழைக்காது, தேவையில்லாத பிரச்சனைகளை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். போதிய ஓய்வு எடுத்திடுவதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே வேலை வேலைன்னு இல்லாம, தூங்கவும் இல்லாம, எப்பொழுதும் சுத்திக்கிட்டே இருக்காம உங்களுடைய உடல் நலத்தை நீங்க சரியா பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு மிக பெரிய அளவுல நன்மைகள் வந்து உங்களுக்கு நடக்கும். பாதுகாப்பான நிதி திட்டங்களில் முதலீடு செய்ய வேண்டும். பாதுகாப்பு இல்லாத நிதி திட்டங்களில் நீங்க முதலீடு செய்தீங்கன்னா கண்டிப்பா அந்த முதலீடானது உங்களுக்கு வெற்றியை தேடி கொடுக்காது, நஷ்டம் மட்டுமே ஏற்படும். எனவே எதுல முதலீடு செய்தாலும் சரி, அது சொத்து விவகாரங்களோ, இடம் இட பிரச்சனைகளோ எதுவாக இருந்தாலும் சரி, அதுல நீங்க மற்றவங்ககிட்ட கேட்டுட்டு அதுல முதலீடு செய்யுங்க. இல்லைன்னா அந்த முதலீட்டுனால உங்களுக்கு எந்த விதமான பயனும் இல்லாம போயிடும். குடும்பத்தினருடன் இந்த ஒரு நாள்ல தேட்டருக்கு இல்லைன்னா வெளியே எங்கேயாவது மனசு மனசு மனநிலை வந்து சந்தோஷப்படுற மாதிரி வெளியே ஒரு இடத்துக்கு உங்களுடைய குடும்பத்தினருடையோ இல்லைன்னா உங்களுடைய வாழ்க்கை துணையுடனோ இந்த ஒரு நாளில் நீங்கள் சென்று வாருங்கள். மனதில் இருக்கக்கூடிய எவ்வளவு பெரிய பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, அது அனைத்துமே தீர்ந்துவிடும். இனி நீங்கள் உங்களுடைய கனவுகள் எதுவாக இருந்தாலும் அது கண்டிப்பா நிஜமாக நிறைவேறுவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு கட்டாயம் இருக்கும். எனவே எந்த கனவாக இருந்தாலும் இனி உங்களுடைய வாழ்க்கையில் பிரச்சனைகள் அப்படிங்கிறது இனி உங்களுடைய வாழ்க்கையில வரவே வராது. நன்மைகள் மட்டுமே உங்களுடைய வாழ்க்கையில் வரத் தொடங்கும். இதனால் நீங்க பெரிய அளவுல நீங்க முன்னேறுவதற்கான வாய்ப்பும் உங்களுக்கு தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். காதல் விவகாரத்திலும் சரி, திருமண வாழ்க்கையிலும் சரி, எந்த விதமான பிரச்சனைகளும் உங்களுக்கு தொடர்ந்து ஏற்படப்பட ஏற்பட போவது கிடையாது. எப்பொழுதுமே நன்மைகள் மட்டுமே நடக்கப் போகிறது. அதே போல மேஷம் ராசியில் பிறந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மற்றவர்களுடன் வீண் விவாதத்தில் இந்த ஒரு நாளில் ஏற்படாமல் இருப்பது உங்களுக்கு மிகவும் நல்லது. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உறவினர்களால் இந்த ஒரு நாளில் உங்களுக்கு தேவையில்லாத சங்கடங்கள் ஏற்பட தோன்றும். தேவையில்லாத பிரச்சனைகளும் தொடர்ந்து அவர்களால் உங்களுக்கு ஏற்படும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாராத செலவுகளால் உங்களுடைய கையிருப்பு கரைவ